Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட தலைப்பு இஸ்ரவேலின் முதல் ராஜாவாகிய சவுல். ஆம் பிரியமானவர்களே, வாசிக்கலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டிலே தாவீதுக்கு முன்பாக இருந்த சவுல் ராஜாவை பற்றி அநேகருக்கு தெரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இஸ்ரவேலிலே சவுல் முதலாவதாக ராஜாவாக அபிஷேகம் செய்யப்படுகிறார். பிரியமானவர்களே, காயின் காலத்திலிருந்து ராஜாக்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரவேலுக்குள்ளாக ராஜா யாரும் கிடையாது. பிரதான ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் தான் இஸ்ரவேல் மக்களை நியாயம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சவுல் தான் முதல் முதலாக ராஜாவாக சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக அபிஷேகம் பண்ணப்படுகிறார். இது இஸ்ரவேல் மக்கள் விரும்பி கேட்டதினால் நடக்கிற இந்த காரியம். வாசித்த இந்த வசனம் கர்த்தர் சவுலை பற்றி சாமுவேலிடத்தில் மிகவும் மனஸ்தாபப்பட்டு இந்த வார்த்தையை சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதாவது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். அதை கேட்ட சாமுவேலும் மனம் நொந்து ரா முழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏன் என்று சொன்னால், சவுலை ராஜாவாக அபிஷேகம் செய்ய சொன்னது கர்த்தர், அபிஷேகம் செய்தது சாமுவேல் தீர்க்கதரிசி. இந்த சவுல் யார்? எப்படி சவுல் ராஜாவாக்கப்படுகிறான்? சவுலை ராஜாவாக்கியதற்கு ஏன் கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார்? அதற்கு கர்த்தர் சவுலுக்கு கொடுக்கிற தண்டனை என்ன? இதெல்லாம் கொஞ்சம் விளக்கமாய் பார்க்கலாம் பிரியமானவர்களே. ஏன் என்று சொன்னால், நம்மில் பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், கர்த்தர் உங்களை பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், கர்த்தர் உங்களிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுக்கிறார் என்று சொன்னால், ஊழிய பொறுப்பாக இருக்கலாம், சபை பொறுப்பாக இருக்கலாம், அதில் நீங்கள் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நன்கு கவனித்து அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. இல்லை என்று சொன்னால் தூக்கி எறியப்படுவீர்கள். சரி, சவுலை பற்றி பார்க்கலாம். இந்த சவுல் யார் என்று சொன்னால், பனிரெண்டு கோத்திரங்களில் ஒரு கோத்திரமான பென்யமீன் கோத்திரத்தை சேர்ந்தவன் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அவனும் இஸ்ரவேலன் தான். தகப்பன் பெயர் கீஸ் என்று ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். இந்த சவுல் மிகவும் சௌந்தரியம் உள்ளவன். இஸ்ரவேலிலே அவனைப் போல சௌந்தரியம் உள்ளவன், அதாவது அழகானவர்கள் யாரும் இல்லை என்றும் அனைவரும் அவன் தோளுக்கு கீழாக இருக்கத்தக்க உயரம் உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி அதே ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். இந்த சவுலுக்கும் சாமுவேலுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. சவுல் காணாமல் போன தன்னுடைய தகப்பனுடைய கழுதையை தேடிக்கொண்டு தான் வேலைக்காரனை அழைத்துக் கொண்டு புறப்பட்டு செல்கிறான்.
எப்பிராயீம் மலைகளையும் சலிஷா நாட்டையும் கடந்து தேடிக்கொண்டு போகிறான். அங்கே அவைகளை காணவில்லை. சாலிம் நாட்டையும் பெஞ்சமின் நாட்டையும் கடந்து போகிறார்கள். அங்கேயும் அவைகளை காணவில்லை. கடைசியாக சூப் என்னும் நாட்டிற்கு வருகிறார்கள். அங்கேயும் காணாமல் சவுல் வேலைக்காரனிடத்தில் என்ன சொல்கிறான் என்று பார்த்தால், எங்க அப்பா கழுதைக்காக கவலைப்படுறதை விட்டுட்டு நம்மளை காணன்னு கவலைப்பட போறாரு, வா திரும்பி போயிடலாம்னு சொல்றான். ஆனா வேலைக்காரன் இந்த பட்டணத்தில் தான் தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுவதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அவரிடத்தில் போனால் நாம் போக வேண்டிய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்கிறார். அந்த தேவனுடைய மனுஷன் யார் என்று பார்த்தால் அவர்தான் சாமுவேல் தீர்க்கதரிசி. அவர்கள் கழுதையை தேட வழி கேட்கத்தான் சாமுவேல் இடத்திற்கு போகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய சித்தம் சவுலை அந்த இடத்தில் ராஜாவாக அபிஷேகம் செய்ய வேண்டும் என்பது. சவுலும் வேலைக்காரன் சொன்னபடியே சாமுவேல் இடத்திற்கு போகிறான். அவர்கள் அந்த பட்டணத்தின் மேட்டின் வழியாய் போகும்போது அங்கு தண்ணீர் எடுக்க வந்த பெண்களை பார்த்து, இங்கே ஞான திருஷ்டிக்காரன் இருக்கிறாரா என்று கேட்கிறான். இப்பொழுது நாம் தீர்க்கதரிசி என்று சொல்கிறோம் அல்லவா? அந்த காலத்தில் ஞான திருஷ்டிக்காரன் என்பது ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசித்தால் தெரியும். அந்த பெண்களும் சவுலுக்கு சாமுவேல் இருக்கும் இடத்தை சொல்லுகிறார்கள். சீக்கிரமா போங்க, இன்றைக்கு ஜனங்கள் பலி செலுத்துகிறார்கள், அவர் பட்டணத்திற்கு வந்திருக்கிறார், இப்ப போனா அவர் சாப்பிடறதுக்கு முன்பு அவரை பார்க்கலாம், அவர் வரும் வரைக்கும் ஜனங்களும் சாப்பிட மாட்டார்கள், அவர் வந்து பலிபீடத்தை ஆசீர்வதிப்பார், பின்பு அழைக்கப்பட்டவர்கள் போஜனம் பண்ணுவார்கள், உடனே போங்க, இப்ப அவரை பாப்பீங்கன்னு சொல்றாங்க. சவுலும் அங்கு போகிறார், சாமுவேலும் மேலே ஏறி வருகிறார். ஆனால் அதற்கு ஒரு நாள் முன்பதாகவே கர்த்தர் சாமுவேலிடத்தில் சவுல் வருவதை பற்றி சொல்லியிருக்கிறார். அதாவது, நாளை இதே நேரம் பெஞ்சமின் நாட்டானாகிய ஒரு மனுஷனை உன்னிடத்தில் அனுப்புவேன், அவனை என் ஜனமாகிய இஸ்ரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய், அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்று ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நன்கு கவனிக்க வேண்டும். ஆண்டவருடைய சித்தம் என்று என்னவென்று சொன்னால், சவுலை ராஜாவாக அதி அதிபதியாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த சவுல் தான் இஸ்ரவேல் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பான் என்பது தேவனுடைய சித்தம். அதே போல் சாமுவேல் சவுலை கண்டபோது பதினேழாம் வசனம், கர்த்தர் அவனிடத்தில், இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே, இவன் தான் என் ஜனத்தை ஆளுவான் என்று சொல்லி சவுலை சாமுவேலுக்கு அடையாளம் காட்டுகிறார். அப்போ கர்த்தர் அவன் மேல் எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கள் பிரியமானவர்களே. சாமுவேலும் அவனுக்கு மரியாதை கொடுத்து, நீ எனக்கு முன்னே மேடைக்கு ஏறி போ, நீங்கள் இன்றைக்கு என்னோடு கூட போஜனம் பண்ண வேண்டும், நாளை காலையில் உங்கள் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுகிறேன் என்று சொல்லி, மூன்று நாளைக்கு முன்னே காணாமல் போன கழுதை பற்றி கவலைப்பட வேண்டாம், அவைகள் அகப்பட்டது, அதாவது கிடைத்து விட்டது என்று சொல்லி சாமுவேல் சொல்கிறார். பிறகு சாமுவேல் என்ன சொல்கிறார் என்று சொல்லி பார்த்தால், சவுலையும் அவனுடைய வேலைக்காரனையும் அழைத்து கொண்டு போய் பலி செலுத்தி பலி செலுத்தின போஜனத்திற்காக முப்பது பேரை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர்களிலே தலைமையான இடத்திலே சவுலையும் வேலைக்காரனையும் அமர வைத்து சமையல்காரனை பார்த்து, நான் உன் கையிலே ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே, அவைகளை கொண்டு வந்து வை என்று சொல்கிறார். அப்போ ஏற்கனவே சாமுவேல் சவுலுக்காக விசேஷித்த போஜனத்தை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் என்பது தெரிகிறது. அதை வேலைக்காரன் கொண்டு வந்து வைக்கிறான். புசிக்கிறார்கள். அந்த இரவு அங்கேயே தங்குகிறார்கள். அதிகாலையில் கிழக்கு வெளுக்கும் நேரத்தில் சாமுவேல் சவுலை நோக்கி, நான் உன்னை அனுப்பும்படிக்கு ஆயத்தப்படு என்று சொல்கிறார். சவுலும் ஆயத்தப்படுகிறான். ஆனால் சவுலுக்கு இங்கு நடப்பது எதுவுமே தெரியவில்லை. இருவரும் புறப்பட்டு பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வருகிறார்கள். அங்கு வந்த பிறகுதான் சாமுவேல் சவுலிடம், வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போக சொல் என்று சொல்கிறார். அதன்படியே வேலைக்காரனும் முன்னோக்கி நடக்கிறான். இப்பொழுது சாமுவேல் சவுலை பார்த்து, தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படி நீ கொஞ்சம் தரித்து நில் என்று சொல்லுகிறார். அதாவது தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படியாக, உனக்கு சொல்லும்படியாக நீ கொஞ்சம் நில்லுப்பா அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்தில் தான் சாமுவேல் சவுலை ராஜாவாக அபிஷேகம் செய்கிறார். பலிபீட தண்டையிலோ அபிஷேகம் செய்யவில்லை, வீட்டிலோ அபிஷேகம் செய்யவில்லை, ஆசரிப்பு கூடாரத்திலோ எங்கோ அபிஷேகம் செய்யவில்லை. பட்டணத்தின் தெரு முனையில சவுலை நிறுத்தி சாமுவேல் ராஜாவாக அபிஷேகம் செய்கிறார். ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கலாம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார் அல்லவா என்று சொல்லுகிற பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, சவுலுக்கு சாமுவேல் மூன்று தீர்க்க தரிசனங்களை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அபிஷேகம் செய்துவிட்டு நீ இன்று போகும்போது பென்யமின் எல்லையாகிய செல்சாவில் ராகேலின் கல்லறை அண்டையில் இரண்டு மனுஷரை காண்பாய். அவர்கள் உன்னை பார்த்து, நீ தேட போன கழுதை கிடைத்து விட்டது, ஆனால் உன் தகப்பன் கழுதை மேல் இருந்த கவலையை விட்டுவிட்டு உங்களை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். என் மகனை இன்னும் காணோம், என் மகனுக்காக நான் என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் என்று சொல்லி சாமுவேல் சவுலிடத்தில் சொல்கிறார். அது மட்டுமல்ல, இரண்டாவதாக, நீ அங்கிருந்து கடந்து தாபோரில் உள்ள சமபூமியில் போகும்போது தேவனை பணியும்படி பெத்தேலுக்கு போகிற மூன்று மனுஷர் உன்னை கண்டு சந்திப்பார்கள். ஒருவன் மூன்று ஆட்டுக்குட்டிகளையும், இன்னொருவன் மூன்று அப்பங்களையும், வேறொருவன் திராட்சரசமுள்ள ஒரு துருத்தியையும் கொண்டு வந்து உன்னுடைய சுக செய்தியை விசாரித்து உனக்கு இரண்டு அப்பங்களை கொடுப்பார்கள். அவைகளை நீ அவர்கள் கையில் வாங்க வேண்டும் என்று சொல்லி இரண்டாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். மூன்றாவது தீர்க்க தரிசனம், பின்பு பெலிஸ்தரின் தாணையம் இருக்கிற தேவனுடைய மலைக்கு போவாய், அங்கே மேடையிலிருந்து இறங்கி வருகிற தீர்க்கதரிசிகள் கூட்டத்திற்கு எதிர்படுவாய். அவர்களுக்கு முன்பாக தம்புரும் மேளமும் நாகசுரமும் சுரமண்டலமும் போகும். அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி உன்மேல் இறங்குவார், நீ அவர்களோடே கூட தீர்க்க தரிசனம் சொல்லி வேறு மனுஷனாவா என்று சொல்கிறார். இதுதான் தீர்க்க தரிசனம். மூன்று தீர்க்க தரிசனம். இப்படியாக மூன்று தீர்க்க தரிசனங்கள் அறிவிக்கப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது, ஆண்டவருக்கு நாம் பிரியமாய் நடக்கும் போது ஆண்டவர் நம்மை அபிஷேகம் செய்வார். சாமுவேல் எப்படி சவுலை அபிஷேகம் செய்தாரோ அதுபோல பரிசுத்தாவியானவர் நம்மை அபிஷேகம் செய்வார். பிறகு நல்ல செய்திகளை நம்முடைய காதுகள் கேட்கும்படியாக செய்வார் பிரியமானவர்களே. ஆமாம், சவுல் எப்படி முதலாவது தீர்க்க தரிசனத்திலே செல்சாவில் இருக்கிற ராகேலின் கல்லறையிலே இரண்டு மனுஷரை காண்கிறானோ, அதே போல் அவர்கள் உன்னை பார்த்து நீ தேட போன கழுதை கிடைத்து விட்டது என்று சொல்லி நல்ல செய்தியை சொல்கிறார்களோ, அதுபோல் நம்முடைய காதுகளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது நல்ல செய்திகளை கேட்கும் பிரியமானவர்களே. இரண்டாவதாக நம்முடைய ஆகார தேவைகளை சந்திப்பார். சவுலுக்கு எப்படி அந்த மூன்று பேர் வந்து இரண்டு அப்பங்களை கொடுக்கிறார்களோ அது போல தேவனும் நம்முடைய ஆகார தேவைகளை சந்திப்பார். மூன்றாவதாக நாம் இன்னும் பரிசுத்தமாய் நடக்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியினாலே நம்மை நிரப்பி தீர்க்க தரிசனங்கள் சொல்லுகிற அளவுக்கு உங்களை வேறு மனிதர்களாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. ஆமா, மூன்றாவது தீர்க்க தரிசனம், சவுலும் தீர்க்கதரிசிகளோடு கூட தீர்க்க தரிசனம் சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல் நீங்களும் ஆண்டவருக்கு பிரியமாய் ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது நீங்களும் ஆவியிலே நிரப்பப்பட்டு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற அளவிற்கு உங்களை வேறு மனிதர்களாய் மாற்றுவார் பிரியமானவர்களே. உங்களுடைய பழைய வாழ்க்கை மாற்றப்படும், புதிதாய் மாற்றப்படுவீர்கள். தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, மேலும் சாமுவேல் சவுலுக்கு என்ன சொல்கிறார் என்று பார்த்தால், நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ, அங்கு சர்வாங்க தகன பலியையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படி நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லும் வரைக்கும் ஏழு நாட்கள் காத்திரு என்று சொல்கிறார். சவுலும் புறப்படுகிறான். சவுல் சாமுவேல் விட்டு போகும்படி திரும்பும் பொழுது தேவன் அவனுக்கு வேறே இருதயத்தை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதாவது ஒரு ராஜாவுக்கு உண்டான இருதயம், ஒரு தீர்க்கதரிசிக்கு உண்டான இருதயத்தை தேவன் சவுலுக்கு கொடுக்கிறார். சாமுவேல் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் அன்றே நடக்கிறது. இப்படியாக ஒரு நல்ல ராஜாவாக, ஒரு நல்ல தீர்க்கதரிசியாக, ஒரு பரிசுத்தவானாக சவுல் வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய ஆசை. ஆனால் சவுலை இன்னும் ராஜாவாக சாமுவேல் ஏற்படுத்தவில்லை. அதற்குள்ளாக நாகாஸ் என்னும் அம்மோனியன் யாபேஸை சுற்றி வளைக்கிறான் பிரியமானவர்களே. யாபேஸ் ஜனங்கள் இஸ்ரவேல் நாடெங்கும் ஸ்தானாபதிகளை அனுப்பி அம்மோனியனான நாகாசிடத்திலிருந்து மீட்கும்படியாக கேட்கிறார்கள். இந்த செய்தி சவுலின் காதில் விழுகிறது. அவன் இஸ்ரவேல் புத்திரரில் மூன்று லட்சம் பேரும் யூதா மனுஷரில் முப்பதாயிரம் பேரும் சேர்த்து கொண்டு அம்மோனியர்களிடத்தில் யுத்தம் செய்து அவர்களை முடிய முறியடிக்கிறான். இதுதான் சவுல் செய்கிற முதல் யுத்தம். அதன் பிறகுதான் சாமுவேல் ஜனங்கள் அனைவரையும் கில்காலுக்கு வரவழைத்து அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சவுலை ராஜாவாக நியமிக்கிறார். அங்கே கர்த்தருடைய சந்நிதியில் சமாதான பலிகளை செலுத்தி சவுலும் இஸ்ரவேல் மனுஷர் யாவரும் சந்தோஷம் கொண்டாடினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இப்படியாக சவுலிடத்தில் ராஜபாரம் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே சாமுவேல் சவுலிடத்தில் கில்காலுக்கு போகும்படியாகவும் அங்கே பலி செலுத்த சாமுவேல் வருவதாகவும் அங்கு வந்து நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் வந்து சொல்லும் வரைக்கும் ஏழு நாள் காத்திரு என்று சாமுவேல் சொல்லியிருந்தார் அல்லவா? அந்த ஏழு நாள் என்ன நடக்கிறது என்றால், சவுலும் ஏழு நாட்கள் கில்காலிலே சாமுவேலுக்காக காத்திருக்கிறான், ஜனங்களும் காத்திருக்கிறார்கள். ஆனால் சாமுவேல் வரவில்லை. அதற்குள் ஜனங்கள் சிதறி போக ஆரம்பிக்கிறார்கள். அதனால் சவுலையே பலி செலுத்தி விடுகிறார். பலி செலுத்தி முடிக்கிறான். சரியாக சாமுவேலும் வருகிறார். இதுதான் சவுல் செய்த முதல் தவறு. சாமுவேல் வந்து நீர் செய்தது என்ன என்று கேட்கிறார். அப்போ சவுல் சொல்றான், ஜனங்கள் எல்லாம் சிதறி போகிறார்கள், நீங்களும் வரல. பெலிஸ்தர் மிக்மாசிலே கூடி வந்திருக்கிறதை நான் பார்த்தேன். கில்காவிலே பெலிஸ்தர் எனக்கு விரோதமாக வந்து விடுவார்கள் என்றும் நான் இன்னும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணவில்லை என்றும் துணிந்து சர்வாங்க தகன பலியை செலுத்தினேன் என்று சொல்கிறார். அப்போ தாங்க சாமுவேல் சவுலை பார்த்து புத்தியீனமாய் செய்தீர் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையை கை கொள்ளாமல் போனீர். மற்றபடி கர்த்தர் இஸ்ரவேலின் மேல் உம்முடைய ராஜபாரத்தை ஸ்திரப்படுத்துவார். ஆனா இப்போ உம்முடைய ராஜபாரம் நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாக இருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளைகளை நீர் கை கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு சாமுவேல் எழுந்து கில்காலை விட்டு பெஞ்சமின் நாட்டில் உள்ள கிபியாவுக்கு போயிடுறாரு. அதன் பிறகு பார்த்தோமானால் பதினான்காம் அதிகாரத்தில் சவுலின் மகன் யோனத்தான் மூலமாக பெலிஸ்தரை தொடர்ந்து போய் முறியடிக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தர் சவுலோடு இருந்து அவன் எங்கெல்லாம் படையெடுக்கிறானோ அவர்களை அடக்கி இஸ்ரவேலை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்தான் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் பதினான்காம் அதிகாரம் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். சவுல் இருந்த நாட்கள் எல்லாம் பெலிஸ்தரின் மேல் கடினமான யுத்தம் நடந்தது என்று சொல்லி பதினான்காம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே ஒன்று சாமுவேல் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசித்தது போல சவுல் இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க வேண்டும். அதுதான் சவுலுக்கு கர்த்தருடைய அழைப்பு. இப்படியாக எல்லா இடங்களிலும் ஜெயம் எடுத்த சவுல் கர்த்தர் மனஸ்தாபப்படும்படியாக எப்படி நடந்து கொண்டான் என்று சொல்லி இப்பொழுது பார்க்கலாம். மறுபடியும் சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் சவுலை சந்திக்கிறார். சந்தித்து, சவுலே, இஸ்ரவேலாகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு தான் என்னை அனுப்பினார். இப்பவாச்சும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளு. கர்த்தர் சொல்லுகிறது என்னன்னா, இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வரும்பொழுது அமலேக்கு அவர்களை வழிமறிச்சத இன்னும் மனசுல தான் வச்சிருக்கேன், இன்னும் மறக்கல. அதனால நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷனையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்று சாமுவேல் சொல்கிறார். கொஞ்ச நேரம் நாம் யோசிச்சு பார்த்தா நம்ம ஆண்டவர் இவ்வளவு கொடூரமானவரான்னு யோசிக்க தோணுது இல்ல? என்ன பண்றது, பழைய பகை. சவுலும் போகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் இரண்டு லட்சம் பேரும் யூதா ஜனங்கள் பதினாயிரம் பேரும் அழைத்துக் கொண்டு போகிறான். அமலேக்கியரை முறியடிக்கிறான். ஆனால் இங்கதான் சவுல் கர்த்தருக்கு விரோதமா தப்பு பண்றான். பிரியமானவர்களே, நன்கு கவனிக்க வேண்டும். இதுதான் சவுலின் ராஜபாரம் பறிப்பதற்கு காரணமா இருக்கிறது. நன்கு கவனிங்கள். கர்த்தர் அவனுக்கு புரியும்படி ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தெளிவா சொல்றாரு. நீ போய் அமலேக்கை மனங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்க கூடாது. புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்று சவுலிடத்தில் உத்தரவு கொடுத்தால் சவுலோ அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாசை உயிரோடு பிடிக்கிறார். இது முதல் தப்பு. அடுத்து ஆடு மாடுகளின் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் உயிரோடே தப்ப விட்டு அற்பமானதையும் உதவாததையும் முற்றிலும் அழித்து போடுகிறான். இது இரண்டாவது தப்பு. இதெல்லாம் முடிஞ்சு மறுநாள் சாமுவேல் சவுலை சந்திக்க போனா சாமுவேலை பார்த்து, நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர், கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றி விட்டேன் என்று சொல்லி பொய் சொல்கிறான். அதற்கு சாமுவேல், அப்படின்னா என் காதுகளில் கேட்கிற ஆடுகளின் சத்தமும் மாடுகளின் சத்தமும் என்ன என்று சொல்லி கேட்கிறார். அப்போ சவுல், ஜனங்கள் நலமானவைகளை உன் தேவனுக்காக உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிடும்படியாக தப்ப வைத்தார்கள், மற்றவை அழித்து போட்டார்கள் என்று சொல்லி மறுபடி மறுபடியும் பொய் சொல்வதை பார்க்கிறோம். சாமுவேலுக்கு கோபம் வருது. கோபம் வந்து, உம்முடைய பார்வைக்கு சிறியவனாய் இருந்த உன்னை, கழுதையை தேடிக்கிட்டு வந்த உன்னை கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். இப்பவும் நீ போய் அமலேக்கியராகிய அந்த பாவிகளை, ஆம் பிரியமானவர்களே, அமலேக்கியராகிய அந்த பாவிகளை சொல்லிட்டு சொல்றார், சங்கரித்து நிர்மூலமாக்கி தீரும் மட்டும் அவர்களோடு யுத்தம் பண்ணுன்னு சொல்லி உன்னை அந்த வழியில அனுப்பினார். ஆனா நீயோ கர்த்தருடைய சொல்லை கேளாமல் கொள்ளை அடிக்கிறதுக்கு ஆசைப்பட்டு கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பை செய்தாய்ன்னு சொல்றாரு. ஆனா சவுலோ, நான் கர்த்தருடைய சொல்லை கேட்டு கர்த்தர் என்னை அனுப்பின வழியாதான் போனேன், அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை கொண்டு வந்துட்டேன், அமலேக்கியரை சங்காரம் பண்ணிட்டேன், நம்ம ஜனங்க உம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு கில்காலிலே பலியிடுவதற்கு கொள்ளையிலே சாபத்தீடாகும் ஆடு மாடுகளை பிடித்துக் கொண்டு வந்தார்கள் என்று மறுபடியும் பொய் சொல்வதை பார்க்கிறோம். அதுக்கு சாமுவேல் சொல்றாரு, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது தானே அவருக்கு பிடிக்கும், அதை விட்டுட்டு சர்வாங்க தகனமும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமா? முட்டாள், பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது தானே உத்தமம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமல்ல, மேலும் சாமுவேல், நீர் கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தபடியாலே அவர் உம்மை ராஜாவாய் இராதபடிக்கு புறக்கணித்து தள்ளினார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது தான் சவுல் தன் தப்பை உணர்ந்து சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்கு பயந்து அவர்கள் சொல் கேட்டேன். இப்பொழுதும் நீர் என் பாவத்தை மன்னித்து நான் கர்த்தரை பணிந்து கொள்ளும்படியாக என் கூட திரும்பி வாரும் என்று சொல்லி கூப்பிடுறான் சாமுவேல. சாமுவேல் சவுலை பார்த்து என்னன்றாரு, நான் உம்மோடு கூட திரும்பி வருவதில்லை, கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணித்தீர், நீர் இஸ்ரவேலின் ராஜாவாயிராதபடிக்கு கர்த்தர் உம்மையும் புறக்கணித்து தள்ளினார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். சொல்லிவிட்டு சாமுவேல் புறப்படுறாரு. போகும்படியாக சாமுவேல் திரும்புகிற போது சவுல் சாமுவேலுடைய சால்வையின் தொங்கலை பிடித்துக் கொள்கிறார். அது கிழிந்து போகிறது. அப்போ சாமுவேல் சொல்றாரு, கர்த்தர் இன்று உம்மிடத்தில் இருந்த இஸ்ரவேலின் ராஜ்யத்தை கிழித்து போட்டு உம்மை பார்க்கிலும் உத்தமனாய் இருக்கிற உம்முடைய தோழனுக்கு அதை கொடுத்தார் என்று சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்பதான் சவுல், நான் பாவம் செய்தேன், இப்போது என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் இஸ்ர-, இஸ்ரவேலுக்கு முன்பாகவும் நீர் என்னை கனம் பண்ணி நான் உம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு பணிந்து கொள்ளும்படிக்கு என்னோடு கூட திரும்பி வாரும் சொல்லிட்டு கெஞ்சுறார். அப்போ சாமுவேல் திரும்பி சவுலுக்கு பின் செல்கிறார். சவுல் கர்த்தரை பணிந்து கொள்கிறார். அதன் பிறகு சாமுவேல் அமலேக்கின் ராஜாவாகிய ஆகாகை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி ஆகாகை பார்த்து, உன் பட்டயம் ஸ்திரீகளை பிள்ளையற்றவர்களாக்கினது போல ஸ்திரீகளுக்குள்ளே உன் தாயும் பிள்ளையற்றவளாவாள் என்று சொல்லி சாமுவேல் கில்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போடுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எத்தனை தாய்மார்களுக்கு நீ பிள்ளை இல்லாதபடிக்கு இஸ்ரவேல் பிள்ளைகளை நீ கொன்னு போட்டிருப்ப. அது போல இந்த நாளில உன் தாய்க்கு நீ பிள்ளையா இல்லாதபடிக்கு கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார், நான் உன்னை கொன்று போட போகிறேன் என்று சொல்லி கர்த்தர் கில்காலிலே கில்காலிலே கர்த்தருக்கு முன்பாக ஆகாகை துண்டித்து போட்டான் என்று பார்க்கிறோம். பின்பு சாமுவேல் ராமாவுக்கு போய்விடுகிறார். சவுலோ தன் ஊராகிய கிபியாவிற்கு போய்விடுகிறார். பிரியமானவர்களே, இதோடு சவுலின் ராஜபாரம் பறிப்போய் விடுகிறது. இதற்கு மேல்தான் தாவீது ராஜாவாக நியமிக்கப்படுகிறார். மீண்டுமாக நான் ஒரு விசை இந்த கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனசாபமா இருக்கிறது, அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கும் கடைசியிலே நாம் பார்க்கிறோம், பாருங்க, எவ்வளவு மனசு வேதனை, தப்பான ஒரு ஆளு ராஜாவா அபிஷேகம் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம், சவுல் மரணமடையானால் மட்டும் சாமுவேல் அப்புறம் அவனை கண்டு பேசவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேலின் மேல் சவுலை ராஜாவாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டது நிமித்தம் சாமுவேல் சவுலுக்காக துக்கித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் துக்கம் நீண்ட நாட்களா இல்லை. மீண்டுமாக கர்த்தர் சந்தித்து, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பிக் கொண்டு வா, பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்திற்கு உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி மீண்டுமாக இஸ்ரவேலுக்கு ராஜாவை ஏற்படுத்த சாமுவேலை தயார்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இந்த பெத்லகேமியனாகிய ஈசாயின் இடத்திற்கு உன்னை அனுப்புவேன் என்று சொல்கிறார் அல்லவா? இந்த பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் யார் என்று சொல்லி பார்த்தால் அவர் தான் தாவீது ராஜா. இதற்கு மேல் தாவீது ராஜாவாக அபிஷேகம் செய்யப்படுகிறார். வசனங்கள் ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூன்று பதினான்கிலே பார்க்கிறோம்.
சாமுவேல் தைல கொம்பை எடுத்து தாவீதை அவருடைய சகோதரர்கள் நடுவிலே அபிஷேகம் பண்ணுகிறார். அந்த நாள் முதல் கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதற்கு பிறகாக சாமுவேல் புறப்பட்டு போய்விடுகிறார். சவுலின் மேல் இருந்த கர்த்தருடைய ஆவி நீக்கப்படுகிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய ஆவி சவுலின் மேல் ஏற்கனவே இறங்கி இருந்தது. அந்த ஆவியானது சவுலின் மேல் இருந்து நீக்கப்பட்டு கர்த்தரால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இதை நன்கு கவனிக்க வேண்டும். பொல்லாத ஆவியை கர்த்தர் அனுமதிப்பார் என்று சொல்லி சவுலின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம் பிரியமானவர்களே. கர்த்தருக்கு பிரியமானதை நாம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆவியினாலே நிரப்பப்பட்டு அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷையில பேசி தீர்க்க தரிசனங்களை சொல்லுவோம். கர்த்தருக்கு விரோதமாய் நாம் நடக்கும் பொழுது கர்த்தரால் வரவிடப்படுகிற ஒரு பொல்லாத ஆவி சவுலை போல நம்மையும் கலங்க பண்ணும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. இதற்கு மேல் ஏற்படுகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் சவுலுக்கும் தாவீதுக்கும் என்னென்ன நடந்தது என்று சொல்லி இதற்கு மேற்கொண்டு பார்க்கலாம். கர்த்தருக்கு சித்தமானால் தாவீதின் செய்தியையும் அடுத்த பாகத்திலே கொடுக்கும்படியாக தேவன் சித்தம் வைப்பார் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த செய்தியை பொறுமையாய் கேட்டிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென், ஆமென்.